At the end of every seventh year, God says, cancel all debt. எல்லா கடனும் ரத்தாவதாக. இன்னைக்கு கூட நான் சொல்றேன், சூப்பர் நேச்சுரலா உங்களை கடன்ல இருந்து வெளியே கொண்டு வருவாரியா. I speak supernatural debtcancellation. எப்படி வெளியே வருவீங்கன்னு தெரியாது, but God said at the end of seventh year, cancel all debt. ஒரே லைன்ல முடிக்கிறார். எல்லா கடனையும் என்ன பண்ணு? நான் சொல்றேன், இன்னைக்கு கடன் ரத்து. I decree, I declare in this place. எத்தனை பிள்ளைங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க? ஆமென். உங்க மேல இருக்கிற கடன் எல்லாம் ரத்தாவதா. கர்த்தர் ஒரு வெறியோட இருக்கிறாருயா. என் பிள்ளை ஏந்த கூடாது, என் பிள்ளை நெருக்கப்படக்கூடாது, என் பிள்ளை அதுல இருந்து வெளியில வரணும். தூக்கமற்ற இரவுகள் உனக்கு இருக்கக்கூடாது. கடவுள் சொல்றாரு, கேன்சல் ஆல் டெப்ட்ஸ்.